bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக செவ்வாய் பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை எல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் ஒருவனே என்னுடைய சோழி பிரசன்ன அனுபவத்தில் இதை மட்டும் நீங்கள் சரியாக கவனித்து வந்து பார்த்து வந்தாலே போதுங்க, மற்ற கிரகங்களில் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து எளிதில் தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு கேடயம் தான் செவ்வாயின்னு சொல்வேன். முருகன் கடவுளாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய் என்ற ஒரு அங்காரக பதவியை வெற்றி தந்தவன் யாரோ மகா கணபதி தான். ஒன்றுக்கு இரண்டு கடவுளுக்கு சொந்தக்காரன் செவ்வாய். ரத்தகாரகன், பூமிகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில் ஒரு அங்கம் வகிக்கக்கூடியவன், சகோதர சகோதரியுடைய காரகத்தன்மையும் உள்ளவன் என்றெல்லாம் பார்த்து கொண்டே போகலாம். அந்த வகையில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 15/3/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி கும்ப செவ்வாயாகவே அவள் வளர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் 23/4/2024 வரை 40 நாட்களுக்கு தன்னுடைய பலாபலனை தரப்போகிறார். திரும்பவும் சொல்கின்றேன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அந்த bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் நான் sevvai Peayarchi சொல்வதற்கான காரணமே இதுதான். இந்த ஒரு தன்மை, இந்த காரகத்தன்மையே செவ்வாயின் சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் ரிஷபத்துக்கு? ரிஷபம் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாகத்தான், ஒரு பயிற்சியாகத்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அமைவதாகவே சோழி பிரசன்னம் சொல்கிறது. இதுவரை கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல் தீரும். அதே நேரம் கொடுக்கல் வாங்கல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய அந்தரங்கமான விஷயங்களையும் மனவேதனைகளையும் குமர்களையும் சொல்லிவிட வேண்டாம். அதே நேரம் தாய் தந்தையருடைய உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக பெற்றவர்கள் அல்லவா, தாய் தந்தையருடைய உடல்நல கவனம் செலுத்தினாலே உங்களுடைய நலன் மேன்மைப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் மற்ற ராசிகளை விட ரிஷபராசிக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பத்தில் அமர்கின்றார். பத்தில் அமர்கின்ற செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார். தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், தொழிலே இல்லாதவர்களுக்கு கூட, தொழிலை நடத்த முடியாமல் போராடியவர்களுக்கு கூட தொழிலில் வந்து ஏற்பட்ட சிக்கல்களும் பிரச்சனையும் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு ரிஷபராசிக்கு அமைகின்றது. வெளிநாட்டிலே சென்று வேலை தேடி கடுமையாக போராடியவர்களுக்கும் நினைத்த வேலை கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சியில குறிப்பாக ரிஷபராசிக்கு தரப்போகின்றார் செவ்வாய். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு காலத்துல அந்திம காலம் வரை இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் இமைப்பொழுதில் பிரிந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலை, விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலை. அதனால முக்கியமான காரணம் என்னன்னா செவ்வாய் தான். என்னுடைய அனுபவம் இந்த 2024 பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால குறிப்பாக ரிஷபராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன கோபதாபங்களை எல்லாம் எதிர்காலத்தினுடைய நலன் பொருட்டு அனுசரித்து போய்விடுகிற சிறப்பு. கணவன் மனைவியோ மணவன் கல்விக்குள்ளே மூன்றாவது மனிதர் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. சிலரை பொறுத்தவரை விவாகரத்து நிலை போய் கூட திரும்ப ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை செவ்வாய் தருவார். இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை முடிந்தவரை கவனமாக இருக்கணும். மறைமுக எதிர்ப்புகள் வரும். அது குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் சரி, இதுவரை குடும்பத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து கணவன் மனைவி பெற்றோருக்குள்ள சின்ன மனத்தாங்கல்களை ஏற்படுத்தி நகர்ந்து விடுவார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் உங்கள் முயற்சிக்கு உங்கள் திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு இடமாற்றத்தோடு கிட்டும். குறிப்பாக சொல்லப்போனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இந்த மாதம் செயல்பட வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் ரிஷபராசியை பொறுத்தவரை கொஞ்சம் விழிப்புணர்வோடு எதுலேயும் தொழிலையும் வாழ்க்கையிலையும் நிம்மதியாக இருக்கணும். அந்த சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். பிள்ளைகள் உடல்நல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவருடைய படிப்பு மனம் சிதறி போவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனால, அவங்க கவனம் சிதறி போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால பிள்ளைகளுடைய, ஏன்னா பிள்ளைகள் தான் எதிர்காலத்தினுடைய நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது கவனமாக இருங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்ற ரிஷபராசிக்கு அனாதை போன்ற ஒரு நிலையை உணர்வீர்கள். காரணம் என்னன்னா நிறைய ஏமாற்றங்கள் குடும்பத்தில், வாழ்க்கையில, தொழிலில். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அனாதை போல ஒரு உணர்வு ஏற்படுத்தல் கூட அந்த நிலை மாறும். தன்னம்பிக்கையும் மனோதிடமும் தரக்கூடிய செவ்வாய் பொறுத்தவரை பத்திலே அமர்வதனால ரிஷபராசிக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய எத்தனை தோல்விகள் சந்தித்தாலும், எத்தனை தோல்விகள், எத்தனை வேதனைகள் வந்தாலும், எத்தனை இழப்புகள் வந்தாலும் சரி, அந்த எத்தனை இழப்பையும் ஈடு செய்யணும்னா அது செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்தவரைக்கும் பத்திலே அமர்கின்ற வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். 40 நாட்கள் ஐயா. இந்த 40 நாட்கள் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக, நிதானமாக, எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டாலே போதும். அந்த செயல்படுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். பெரிய மனிதர்களுடைய அரசியல்ல, ஆன்மீகத்தில் அவருடைய தொடர்பு ஏற்படும். அதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில மன தெளிவு, மனோதிடம் ஏற்படும். நீண்ட தூர பயணங்களை வெற்றி ஏற்படும். கடுமையான போராட்டங்களை வாழ்க்கையில சந்தித்து உங்களை வாழ்க்கைக்கு அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் சேர்ந்து சிக்கல்களும் சரி படிப்படியாக குறைந்த நல்ல மாற்றத்தை ரிஷபராசிக்கு இந்த sevvai Peayarchi அமைத்து தரும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 1ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகிறது, மிகப்பெரிய ஒரு நன்மையை தரப்போகிறது. அன்றைய நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி செவ்வாயின் துணையோடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு குரு பகவானுடைய அருள் முழுமையாக இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். செவ்வாய் மட்டுமே சிறப்பு அல்ல, குரு பகவானும் சிறப்பாக இருப்பதனால நல்ல முன்னேற்றம் பெறும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடி உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல நிலையை குரு பகவான் இந்த செவ்வாய் பயிற்சியிலே தருகின்றார். ஒரு மனிதனுடைய வந்துங்க அந்த நாக்குங்க சொல்ற சொல்லு, இதுவரை நீங்க சொல்லிய வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டதற்கும் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையாமல் போனதற்குமே காரணம் குரு தான். அந்த குரு சிறப்பாக இந்த செவ்வாய் பயிற்சியில செவ்வாயோடு சேர்ந்து இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறப்போகிறீர்கள். என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு 40 நாட்கள் இந்த செவ்வாய் பயிற்சியோட 40 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் விழிப்பாக கவனமாக இருங்க. நல்லது கெட்டதை புரிந்து கொள்வீர்கள், ஆனால் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். வீடு கட்ட வேண்டும் என்பது ஒரு கனவு தானே. அந்த கனவு நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். எப்படியாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு அடி மண்ணாவது வாங்கி போட்டு விடுங்கள். வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறம் அற்புதமான குரு பயிற்சிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வீட்டை அமைத்து சொந்த வீட்டில் அமைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கு பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். சில தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். வாங்கிய கடனை அடைக்க முடியாதோ செய்யாத பழியின் காரணமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற சூழ்நிலை சிலருக்கு அமைந்துவிடும் ரிஷபராசிகளை. அந்த சிலர் கவலையே பட வேண்டாம். உங்களுடைய மீது இருந்த களங்கம் விலகி நிம்மதியாக உங்க குடும்பத்தோடு சேர்ந்து வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு பத்திலே அமைகின்ற செவ்வாய் நல்ல மாற்றத்தை நல்ல தாக்கத்தை தருவார். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல ஏதோ தானோ என்று வாழ்ந்தவர்கள் கூட மன நிம்மதியோடு மன தைரியத்தோடு புரிந்து கொள்கின்ற ஆற்றல் செவ்வாய் தருவதனால எதிலுமே ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். உங்களை வழிநடத்தி செல்வதற்கான உங்க குரு யாருன்னா அது நீங்க தான். அந்த நிலையை செவ்வாய் அமைத்து தருவாய். என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு இந்த 40 நாட்கள் ஒரு நல்ல மாற்றம். அந்த மாற்றம் எதில் என்றால் தொழிலில், வாழ்க்கையில நல்ல மாற்றம் அமைகின்ற ஒரு பொன்னான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு உரியவன் முருகன் என்றாலும் கூட அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று எந்த பரிகாரமும் வேண்டாங்க. எந்த பரிகாரம் செய்து நாம் எவ்வளவோ பார்த்துட்டோம். செவ்வாய் ஒருவனே தான், மனசு தான் காரணம். அருகில் உள்ள ஆலயம் சென்று மனம் உருக. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ வீட்டில் ஒரு விளக்கேற்றி வைங்க. என்னுடைய அனுபவம் தான். எத்தனை ஆலயங்கள் நாம் கடந்து விட்டோம், எத்தனை நதிகளில் நாம் மூழ்கி விட்டோம். பலன் என்னவோ அனுபவம் தான் கிடைத்ததை விட முன்னேற்றம் ஏதாவது கிடைத்ததா இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, வீட்டில் ஒரு விளக்கேற்றுங்க. இந்த செவ்வாய் பயிற்சியில் வரக்கூடிய இந்த 40 நாட்களில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை முக்கியமாக செய்யுங்க. காலை மாலை, காலை மாலை இரு வேளை. இல்லைன்னா நம்ம வீட்டில் குடும்பத்தில் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு விளக்கேற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் வெளியில் ஏதாவது தொழில் ரீதியாக பக்கம் போனாங்கன்னா அவங்களை ஏற்ற சொல்லுங்கள். இல்லை என்றால் அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கின்ற தீபத்தை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தானே.
என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். நீங்கள் மனமுருக முருகா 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 என்று இந்த செவ்வாய் 40 நாட்களும் விடாமல் ஜபிப்பீர்களானால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும். எதை இழந்தீர்களோ அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். முடிஞ்சா என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் ஒரே ஒரு முறை இந்த 40 நாட்கள் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலில் போயிட்டு அந்த முத்துக்குமாரசாமி தரிசனம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றம், அனுபவம் தான். ஏதோ வாயில வந்ததெல்லாம் நான் சொல்லலைங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். அவர்கள் பட்ட துன்பத்திற்கும் வாங்கிய கடனிற்கும் நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலைக்கும் அவர்களுக்கு நான் கைகாட்டிய இடம் வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று முத்துக்குமார சுவாமியை மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி முழுமையான நற்பலனை பெறலாம்.